கூட்டமைப்பான சட்டமன்ற தேர்தலின் போது அரசு ஆசிரியர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்றை கூட நிறைவேற்றாமல் நான்கு ஆண்டுகளாகியும் வஞ்சிக்கிறதை கண்டித்தும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் இன்று தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உண்ணா நிலை போராட்டத்தை இருக்கிறோம் இந்த திராவிட மாடல் அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம் என்ற வாக்குறுதி கொடுத்தது அதேபோல போல சொன்னதை செய்வோம் என்று சொன்ன அரசு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பொறுத்தவரை சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கிறது முன்னாள் முதல்வர் திராவிட மாடல் அரசோட நாயகன் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கிய அந்த சரண் விடுப்பு சலுகையை கூட ஏற்கனவே கொரோனாவை காரணம் காட்டி ஒவ்வொரு ஆண்டாக இருமுறை நிறுத்திய அதிமுக ஆட்சியையே திகழ்க வைக்கக்கூடிய அளவில் இவர்கள் நான்கு ஆண்டுகளாயும் கால வரையின்றி முடக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம் இப்போது கொடுக்கிற அதை நாங்கள் மீண்டும் வழங்குகிறேன் என்ற பெயரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை போட்டுவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டில் நிறைவேற்றக்கூடிய வகையில் அந்த சரண் விடுப்பை என்று வழங்க வழங்க முழு வஞ்சிக்க கூடிய ஒரு செயல் இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நாங்கள் வருவோம் அப்போது நிறைவேற்றுவோம் என்ற துணியில இவர்கள் சொல்லுகிறார்கள் இதை நாங்கள் முழுவதும் ஏற்க மாட்டோம் சார்பாக கடந்த ஒரு ஏழு முறை இந்த நான்கு ஆண்டுகளில் முதலமைச்சரை சந்தித்து இருக்கிறோம் ஆனால் அந்த சந்திப்பு எல்லாமே ஒரு சம்பிரதாயமான சந்திப்பாக அமைந்து அமைந்திருக்கிறதே தவிர அதற்கான வெளிப்பாடு முடிவு என்பது எந்த விதத்திலும் எங்களுக்கு சாதகமான முடிவாக இல்லை நான் மறக்கல மறுக்கல மறுக்கல என்று சொல்லிக்கொண்டே கொண்டே தவிர எதையும் நிறைவேற்றுவதற்கு அவர் முன்வரவில்லை என்பதுதான் இப்போது திராவிட மாடல் அரசின் யதார்த்தம் அதோடு மட்டாமல் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள் அந்த குழுவோட ஆயுட்காலம் என்பது ஒன்பது ஆண்டு காலம் ஒன்பது மாத காலம் இவர்கள் ஆட்சி முடியும் வரை அந்த குழு வந்து இருக்கும் பிறகு அறிக்கை வாங்கினாலும் கூட அதை நிறைவேற்ற ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும் அதனால இவர்கள் வந்து எந்த விதத்திலும் இதோடு மட்டுமல்லாமல் இப்போது பட்ஜெட்லயும் நீங்க பாத்திருப்பீங்க கடந்த நான்கு ஆண்டுகள தனாவிட மாடல் அரசு எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்பினோம் என்ற அறிக்கையை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் அதுல ஐம்பதாயிரம் பணியிடங்கள் என்பது காவல்துறையில எடுத்தது ஒரு இருபத்தி எட்டாயிரம் பணியிடங்கள் தான் அமைச்சு பணியாளர்கள் அரசு ஊழியர்கள் ஆ ஆசிரியர்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு பணியிடத்தை கூட நிரப்பவில்லை என்பதை ஓபன் ஸ்டேட்மெண்டாவே திராவிட மாடல் அரசு இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க முழுமையாக கல்வித்துறையிலும் மருத்துவத்துறையிலும் முழுமையாக அவுட் சோர்சிங் என்பது வந்து இவர்களோட ஒரு போக்காக இருக்குது அதோடு இந்த போக்கு என்பது முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இதை பல முறை இதற்கு முன்னாடி நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோட்டை முற்றுகை என்று வைத்த போதும் அப்போது ஒரு மூன்று அமைச்சர்களை கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இப்போது கடந்த பட்ஜெட்டுக்கு முத நாளும் திருப்பியும் அமைச்சர்கள் குழு என்பதோடு எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினது அரசோடு பேச்சுவார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு ஒரு அரசுக்கும் எங்களுக்கும் மோதல் என்பது இல்லை ஆனால் எங்களோட கோரிக்கை என்பது இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எங்களுக்கு அப்பாற்பட்டு மற்ற எல்லாவற்றையும் நாங்கள் முழுமையாக ஏற்கிறோம் ஆனால் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களும் முழுமையாக புறக்கணித்து விட்டீர்கள் என்பதுதான் எங்களோட முடிவு முழுமையாக எங்களை புறக்கணித்து விட்டு இது என்ன எங்களுக்கு என்ன தோணுதுன்னா வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஜெயவு எங்களுக்கு தேவையில்லை என்ற முடிவுக்கு திராவிட மாடல் அரசு வந்து விட்டதோ என்ற எண்ணம் தோன்றுகிறது அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கட்டாயம் இருக்கும் இந்த திராவிட மாடல் நாயகனுக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தோரு வரை அவர் எங்களோட ஜாக்டோஜியோட இப்ப எப்படி நாங்கள் ஒருங்கிணைப்பாளர்களை பேட்டி கொடுக்கிறோமோ அதே மாதிரி தான் எங்களோட ஒரு ஒருங்கிணைப்பாளராக எங்களோடு பயணித்துக் கொண்டிருந்தார் அவருக்கு ஜாக்டோ ஜியோ ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கைக்கு செல்வார்கள் என்பது நல்லா தெரியும் அதனால நீங்க கூட அடுத்த கேள்வி கேட்கலாம் அடுத்து என்ன மூவ் பண்ண போறீங்கன்னு வரக்கூடிய முப்பதாம் தேதி ஜாக்டோ ஜியோ மறுபடியும் கூடி அடுத்த கட்ட இயக்க இப்ப சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஏப்ரல் முப்பது வரை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுகிறது வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள்ளாக நாங்கள் முப்பதாம் தேதி அடுத்த கூட்டத்தை வச்சிருக்கோம் அதற்கு முன்னாடி கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான அறிவிப்பை இதே போல சரண் விடுப்பை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படி சொல்ற அறிவிப்புகளை நாங்கள் எல்லாம் ஏற்க மாட்டோம் எங்களை வஞ்சிப்பதை இனிமேலும் அனுமதிக்க மாட்டோம் நாங்கள் அடுத்த கட்ட வீரியமான போராட்டத்தை முன்னெடுப்பதும் நாங்கள் என்ன முடிவு செய்ய வேண்டும் என்பது முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது கோரிக்கைகள் நான்கு ஆண்டுகள் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை என்பது இருந்தது அந்த நம்பிக்கை கடைசியாக வெளியிடப்பட்ட அந்த நிதி நிலைமை நிதி அறிக்கையில் முழுமையாக உங்கள் நம்பிக்கை என்பது தகர்ந்து விட்டது நாம் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்பதும் முன்னெடுப்பதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது அதனால் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான அறிவிப்புகளை வருகிற நாளை முதல் நடைபெறுகிற ஏப்ரல் முப்பது ஏப்ரல் முப்பது வரைக்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை வருகிற ஒரு வாரத்திற்குள்ள மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழே அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம் ஜாக்டோஜியோ அடுத்தடுத்து பல்வேறு நிலைகளில் போராட்டங்களை மேற்கொண்டு வரீங்க ஒவ்வொரு முறையும் ஆலோசனை நடத்துகிறோம் அரசு கவனம் இதுவரையில் எழுதும் மேற்பட்ட துறையை நடத்தி அடுத்தடுத்து போராட்டங்கள் மட்டும்தானா இது இது தொடர்கதையா இருக்கு ஏன்னா எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்குன்றாங்க ஆனால் சேனல டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கு மேல அறிவு போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை ஸோ ஒரு குறுகிய காலம் தான் இருக்கு என்ன மாதிரியான கடந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கோம் தோழர் சொன்னது போல தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைப்பு ஒருவராக முதலமைச்சர் அவர்கள் எங்களது கோரிக்கை சம்பந்தமாக பரிசீலிக்கிறேன் சொல்லல அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக நிறைவேற்றும் சொன்னார் அதைத்தான் தேர்தல் வாக்குறுதியில் கூட வரிசை முன்னூத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி பதினெட்டு வரைக்கும் இன்றைக்கு என்ன நோட்டீஸ்ல கோரிக்கை அச்சிட்டு இருக்கிறோமோ அந்த அச்சுட்டையை வரிசை மாறாமல் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி ஆனால் ஆட்சிக்கு வர முன்பாக அரசு கோரிக்கைகளை ஏற்பதும் ஆசிலனை கோரிக்கைகளை ஏற்பதும் மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை ஏற்பதுமாக இருந்து கொண்டு ஆட்சிக்கு வந்த பின்பு நிதி அமைச்சர் அவ்வாறு சொல்லி நிதித்துறை செயலாளர் அப்படி சொல்கிறார் தலைமைச் செயலர் அவ்வாறு சொல்கிறார் அரசு இப்படி நிதிநிலை சரியில்லை என்று பொய்யான காரங்களை சொல்லி கோரிக்கைகளை தள்ளி போடுவதிலே புறந்தள்ளுவதிலே தாமதப்படுத்த இந்த அரசாங்கம் தொடர்ந்து வஞ்சிக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த அரசாங்கத்திற்கு தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக அது கொரோனா காலமா இருந்தாலும் சரி புயலாக இருந்தாலும் சரி எல்லா காலகட்டங்களிலும் இந்த அரசாங்கத்துக்கு முழுமையாக அரசு ஆசைகள் உறுதியாக இருந்திருக்கிறோம் குறிப்பாக வருவாய்த்துறை ஊழியர்கள் வளர்ச்சித்துறை ஊழியர்கள் மருத்துவத்துறை ஊழியர்கள் காவல்துறை நண்பர்கள் உயிரை துச்சமாக மதித்து கொரோனா காலகட்டத்தில் செயல்பாடுகளை முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தோம் ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்காமல் ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதும் இதுநிலைய சரியில்லை என்று சொல்வதும் பரிசீலிக்கிறோம் என்று சொல்வதும் கூட ஒரு உத்தரவாதமற்ற ஒரு இந்த அரசாங்கம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கே தவிர எங்களுக்கு உறுதியான தேர்தல் அளித்த தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறை நிறைவேற்ற சம்பந்தமாக இந்த அரசாங்கம் எந்த விதமான உத்தரவாதம் தரவில்லை என்பதை தான் சேட்டர்ஜியோ மிக ஏமாற்றுவதாக தெரிவித்துக் கொள்கிறது ஆனால் எங்களது போராட்டத்தை கைவிடுவதை மட்டும் இந்த அரசாங்கம் முழுமையாக ஒரு கவனமாக இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறது ஆனால் இந்த அரசாங்கம் எங்களது கோரிக்கை நிறைவேற்றும் வரை ஜெக்டோஜியா தொடர்ந்து போராடும் இறுதியில் வெல்லும் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அப்படியே நினைக்க முடியாது அன்றைய காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு ஒரு முறை எங்களை கோரிக்கை நிறைவேற்றுவதாக சொன்னாங்க ஆனால் அதை தான் நாங்கள் இன்னைக்கு சொல்கிறோம் அன்றைக்கு ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களாக வருவதற்கு முறை அவர் சொல்கிறாங்க வந்த உடனே நிதித்துறை என்ன சொல்லுதோ அதை தான் முன்மொழிகிறவங்க இருக்காங்க அவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சொல்றதும் தேர்தலுக்கு பின்னாடி வேறு மாதிரி சொல்வதை ஜெக்டோஜியோ ஏற்க ஏற்பதாக இல்லை என்பதுதான் தான் தெரிவித்துக் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் எங்கள் கோரிக்கைகள் ஏற்கக்கூடிய ஆட்சிகளுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் எங்கள் கோரிக்கைகளை ஏற்காத ஆட்சிக்கு எதிர் நடவடிக்கையாக நடவடிக்கை தொடர்ந்து நிர்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நிலைப்பாடுல ஏதாவது தேர்தல் நிலைப்பாடு ஏதாவது எடுக்கறீங்களா சார் இன்றைக்கு வரைக்கும் இந்த ஆட்சிங்கள் கோரிக்கைகளை ஏற்க மாட்டோம்னா தர மாட்டோம்னு சொல்ல பரிசீலிக்கறோம் சொல்றாங்க ஆனா இன்றைக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு கோரிக்கையில் ஏற்றுக்கொள்வீரோ அதுவரை இந்த போராட்டம் தொடர்ந்து செல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இருக்கு தேர்தலுக்கு சொன்ன மாதிரியே இல்ல இருக்கு தேர்தலை தேர்தலையோ நாங்க ஒன்றும் அரசியல் கட்சி கிடையாது மூன்று போராட்டத்தின் போது அம்மையார் ஜெயலலிதா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் டிஸ்மிஸ் பண்ணாங்க அதற்கு எதிர்வினையாக ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருந்தது பகை முடிக்கும் பணி முடிப்போம் என்ற புத்தகத்தை வெளியிட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணோம் யாருக்கு ஓட்டு போனோம்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம் ஆனால் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கொடுத்த வாக்குறுதியை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் நம்மளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை இதை நீங்க மனதில் வைத்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்பதை நாங்க சொன்னோம் அதனால நாங்க அரசியல் கட்சி கிடையாது யாருக்கு வாக்கு அளிக்கணும் சொல்லவும் மாட்டோம் என்ன ஆளுகின்ற எங்களை பொறுத்தவரை ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு தான் நெருக்கடி அதிகம் எதிர்க்கட்சிக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது ஏன்னா ஆட்சியில் இல்லை அதனால அவர்கள் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கை அது இல்ல அது எப்பவுமே இருக்கிறதாங்க புதுசா போட்ட ஆர்டர் கிடையாது அது ஊடகங்களுக்கு வந்த தனியா ஒரு வந்து புதுசாக ஊடகங்களாக கண்டுபிடிச்சது இது வந்து ஆயிரத்தி நடத்தை விதிமுறைகள் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இருந்து இருக்கு அந்த விதிமுறைகளை மாற்றி அமைக்கணும் தான் நாங்கள் வச்சிருக்கோம் எங்களுக்கு தெரியும் நோ என்பதும் தெரியும் இதையெல்லாம் மீறிதான் நாங்கள் போராட்டம் எங்களுடைய ஜனநாயகம் அளித்த ஊர் இது இருக்கு கடமை இருக்கு ஜனநாயகத்த வாக்குறுதி இது இருக்கு அதன்படி நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் அதனால திருப்பி சொல்றேன் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜாக்டோஜியோ கோரிக்கையில் ஆளுகின்ற அரசு கோரிக்கையில் நிறைவேற்றவில்லை என்றால் என்ன போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பது நாங்கள் சொல்லி அவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அதனால அவருக்கு நல்லாவே தெரியும் திட்டத்தில் ஏங்க இன்னும் ஒரு தேர்தலுக்கு அதனால் திருவி சொல்லுவோம்ல இவர்கள் திராவிட மாடல் அருதியை எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு என்ன முன்மொழிவையை நிறைவேற்றுவதற்கான என்ன நடவடிக்கைகளை எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் எங்கள் மலை அப்போ வேண்டிய நீங்கள் ரெண்டாயிரத்தி மூன்றுல ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் பேர் ஒரே அரசாங்கில பணி நீக்க செஞ்சாங்க அந்த ஒரு மோசமான நிலைமைக்கு எல்லாம் இப்ப போகல அதனால நீங்க அதிகமா இருக்கு ஏப்ரல் முப்பது வரைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடர் இருக்கு அதற்கு முன்பாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல எங்களை கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதான் எங்களுடைய போராட்டம் அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தை கூட்டி நாங்கள் எங்க அடுத்த கட்ட நடவடிக்கை தீர்மானிப்போம் அரசுக்கு என்ன சொல்றோம்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் பழைய பென்ஷனை கேக்கும் போதெல்லாம் நிதி நிலை சரியில்லைன்னு சொல்லி சொல்றாங்க இன்றைக்கு வரைக்கும் வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கு பழைய பென்ஷன் அறிவிச்சிட்டு தொடர்ந்து நடைமுறைகள் இருக்கு இன்னைக்கு வட மாநிலங்களில் கோவால சத்தீஸ்கர்ல இமாச்சல உள்ளிட்ட ஒரு ஏழு மாநிலங்களில் பழைய பென்ஷன் அறிவிச்சு இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க ஆனா இப்படி இந்த அந்த மாநிலங்கள்ல இன்னைக்கு எந்த தீவாலான மாதிரி இல்லை ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன இந்த மாநிலங்களை விட பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாநிலம் தான் தமிழ்நாடு ஆக இவர் பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாநிலம் இருக்கிற தமிழ்நாட்டில் கூட இந்த பழைய பென்ஷன் அறிவிப்பதற்கு நிதிநிலைமை சரியில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதை சொல்லுவோம் இதனுடைய காரணம் என்பது இந்த அரசாங்க நிதிநிலை என்பது பொய்யானது ஒட்டுமொத்தமாக இந்த பழைய பெண் அறிவிப்ப புதிய பெண் அறிவிப்பதன் மூலமாக இந்த அரசுலை ஆசிரியர் நிதியை முழுக்க முழுக்க கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய நடவடிக்கையாக நாங்கள் அரசுலை ஆசிரியர்கள் பார்க்குறோம் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது பண்ணுவாரே தியாகஜியோ தொடர் தொடர்ந்து போராடும் என்பதை தெரிவிக்கின்றோம் ஓ ஸ்ரீனிவாசன்

ஆனா ஒரு படித்த இளைஞன் அவனுக்கு வரை காலமுறையற்ற ஊதியத்தை வழங்காம ஒத்தனிமை கூலிமுறை வழங்கும் போது எங்க சமூக சமூக கிடைக்கும் என்பதா ஜாக்டோஜோட கேள்வியாக நாங்கள் கேட்டுக்கொண்டோம் சமூக அரசாக செயல்பட வேண்டும் என்பது ஜாக்டோஜோட விருப்பம் சார் எல்லா அரசாணையை நூத்தி பதினஞ்சு நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி இருபத்தி ஏழு எல்லா அரசாணைகளுமே கான்ட்ராக்டிங் அவுட் சோர்சிங் கன்சாலிட் பேமெண்ட்ல நடைமுறைப்படுத்தக்கூடிய அரசாணைகள் இதுல ஒரு மடிவையால் மேல போய் சர்வே டிபார்ட்மெண்ட்ல காண்டாக்ட் அவுட் சர்சிங் ஏமெனமன கூட ஊழியருக்கு ஜிஎஸ்சி வசூல் பண்றாங்க ஆகவே தான் இதையெல்லாம் ஜக்டோஜியோ வன்மையாக கண்டிக்கின்றது பு சீனிவாசன் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜக்டோஜியோ வெங்கடேஜ் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெக்டோஜி